அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா மற்றும் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா ஆகியோர் அபிசீனியாவில் தாங்கள் கண்ட உருவங்கள் பொறிக்கப்பட்ட கோயில்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தனர். அவர்களில் ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து மரணித்துவிட்டால் அவருடைய அடக்கத்தலத்தின் மீது வணக்கத்தலத்தை எழுப்பிவிடுகிறார்கள். அந்த நல்ல மனிதருடைய உருவத்தையும் அதில் பதித்து விடுகிறார்கள். மறுமை நாளில் மனிதர்களிலேயே அவர்கள்தான் மிகவும் கெட்டவர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நாநூற்று இருபத்தி ஏழு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாற்று மதத்தவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு சென்று அங்குள்ள உருவங்களை பற்றி உம்மு ஹபீபா மற்றும் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹுமா ஆகியோர் கூறிய பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஏன் சென்றீர்கள் என்று அவர்களை கண்டிக்கவில்லை. மாறாக அந்த அடக்கத்தலங்கள் எவ்வாறு வணக்கத்தலங்களாக மாற்றப்படுகின்றன என்பதையே விளக்கினார்கள். இதிலிருந்து மாற்று மதத்தவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு செல்வது இஸ்லாத்தின் பார்வையில் எந்த வகையிலும் குற்றமான செயல் அல்ல. அதே நேரத்தில் அங்கு மார்க்கத்திற்கு மாற்றமான இணை வைப்பு காரியங்கள் நடைபெறுமேயானால் அதுபோன்ற சந்தர்ப்பத்தில் அங்கிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லக்கூடிய மற்ற மற்ற தடுப்பு நடவடிக்கைகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருக்குரானுடைய மற்றும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய தடைகள் இதற்கு ஆதாரங்களாக அமைகின்றன. வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதே குற்றம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம். பார்வையிடுவதற்காக, அங்கு என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இதுபோன்ற நோக்கங்களை முன்வைத்து செல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட செயலே.